கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் என்னையும் கூட இந்த நேரத்துல உங்கள் மத்தியில நிறுத்தி இருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு கோடாகோடியாய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளையும் பாத்தீங்கன்னா ஆஹ் நான் வந்து இன்னைக்கு பேச போறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் எழுப்புதலை குறித்து தான் நான் பேச போகிறேன். நம்ம ஒவ்வொருவரும் வந்து இந்த கடைசி நாட்கள்ல எழும்ப வேண்டியது மிகவும் ஒரு நிச்சயமாய் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது, அப்படிதானே? அப்போ இன்னைக்கும் கூட ஒரு நம்ம நம்ம எப்படிலாம் எழும்பணும் அப்படின்றது குறித்து நான் உங்களிடத்துல வந்து பேச ஆசைப்படுகிறேன். ஆஹ் எடுத்தவர்கள் வாசிங்க. யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வசனம்.
மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கி இருந்தது.
உம் போதும் ஆண்டி. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு. அதான் இந்த இடத்துலயும் நம்ம பார்த்தோம்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வந்து நடத்துகிற ஒரு காரியத்தை இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். முப்பத்தி ஆறாவது வசனத்திலும் பார்த்தோம்னா கூட வாசஸ்தலத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள் அப்படின்னு வந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இதுலயும் பார்த்தோம்னா அந்த வாசஸ்தலத்திலிருந்து மேகம் எழும்புச்சுன்னா இஸ்ரவேல் ஜனங்க கானானை நோக்கி பிரயாணம் பண்ண தொடங்குவாங்க. மேகம் எழும்பல அப்படின்னா அது எழும்பும் நாள் வரைக்கும் காத்திருப்பாங்க. இத வந்து நம்ம இப்படி கூட பேசலாம், ஆண்டவர் நடத்த நடத்த நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்து ஆண்டவரோடு கூட ஒன்றி ந- நடந்து போகணும், ஆண்டவரோடு கூட கடந்து செல்ல வேண்டும் அப்படின்ற ஆங்கிளையும் பேசலாம். பட் இன்னைக்கு நான் உங்களோட பேச போகிறேன், அஹ் நான் உங்களோடு கூட இன்னொரு ஒரு ஆங்கிள் பேசலாம் அப்படின்ட்டு ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்டது நிமித்தம் ஆஹ் நான் உங்களோட பேச விரும்புகிறேன். ஆஹ் இதுல பார்த்தோம்னா ஒரு மேகம் எழும்புனாதான் அந்த ஜனங்களுடைய பிரயாணம் வாய்க்குது இல்லையா அந்த இடத்துல. சோ மேகம் எழும்பலைன்னா ஜனங்கள் வந்து பிரயாணம் பண்ண முடியல. அப்போ இந்த வசனத்திலையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவது, மேகம் எழும்பும் போது ஜனங்கள் பிரயாணப்படுவாங்க அப்படின்னா எழும்புகிற மேகத்திற்கும் பிரயாணப்படுகிற ஜனத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது, ஏற்படுகிறது இல்லையா? அப்போ அந்த நாட்கள்ல ஜனங்கள் கானானை நோக்கி பிரயாணம் பண்ணுனா வாசஸ்தலத்திலிருந்து ஒரு மேகம் எழும்பணும். அப்பதான் என்ன செய்ய முடியும், அவங்க கானானை நோக்கி பிரயாணம் பண்ண முடியும். இன்றைக்கும் ஜனங்கள் பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா ஆண்டவரா ஆண்டவர் வாசம் செய்கிற ஸ்தலம் இன்னைக்கு யாரா இருக்கிறோம், நம்மளாதான் இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் வாசம் செய்கிற ஸ்தலம் நாம தான். சோ நம்ம தான் அவருடைய வாசஸ்தலம். அப்போ இந்த வாசஸ்தலமாகிய நம்மளுக்குள்ள இருந்து ஒரு மேகம் எழும்பணும். ஆமென். அப்போ ஒரு ஜனம், ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஜெபம் என்கிற ஒரு மேகம், ஒரு எழுப்புதல் என்கிற ஒரு மேகம், இந்த தேசத்திற்கென்று ஒரு ஆத்தும பாரம் என்கிற ஒரு மேகம், ஒரு சுவிசேஷம் என்கிற ஒரு மேகம், ஒரு வைராக்கியமான ஒரு மேகமாய், ஒரு தரிசனம் நிறைந்த ஒரு மேகமாய் நம்மிடம் இருந்து எழும்பும் போது ஜனங்கள் பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ணுவாங்க நிச்சயமா. அன்றைக்கும் அந்த வாசஸ்தலத்திலிருந்து குறிப்பிட்ட நாளில அந்த மேகம் எழும்பும் போது அந்த ஜனங்கள் பிரயாணம் பண்ண முடிஞ்சது. ஆனா குறிப்பிட்ட நாள்ல அந்த மேகம் எழும்பல அப்படின்னா அந்த ஜனங்கள் அந்த இடத்துல பிரயாணம் பண்ணிருக்க முடியாது. அந்த மேகத்தை வைத்துதான் ஆண்டவர் வந்து அவங்கள நடத்தி செல்கிறார். அப்போ இன்றைக்கும் அநேகர் பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ண முடியாத ஒரு சூழல் நம்மளுடைய தேசத்துல காணப்படுகிறது, நம்மளுடைய தேசத்துல இருக்குது அப்படின்னா எழும்ப வேண்டிய மேகம் எழும்பல, எழும்ப வேண்டிய எழுப்புதல் நம்மளுடைய தேசத்துல எழும்பல, எழும்ப வேண்டிய ஆட்கள் இந்த தேசத்துல எழும்பல, எழும்ப வேண்டிய தரிசனம் பெற்ற ஊழியர்கள் எழும்ப வேண்டிய நாம சரியா எழும்பாததுனால இன்றைக்கும் ஜனங்கள் பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ண முடியல. ஆனாலும் இன்றைக்கும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? காத்திருக்கிறாரு. ஒரு நாள் நமக்குள்ள இருந்து நமக்குள்ள இருக்கிற அந்த மேகம் எழும்புமா, நமக்குள்ள இருக்கிற அந்த தரிசனம் எழும்புமான்னு ஆண்டவர் நம்மளுக்காக காத்திருக்கிறார். நம்ம எழும்புனா நமக்குள்ள இருக்கிற அந்த மேகம், அந்த அபிஷேகம், அந்த மகிமை, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சத்தியம், கர்த்தருடைய ஜீவன், கர்த்தருடைய கிருபைகள் நம்மளுக்குள்ள இருந்து எழும்பும் போது, ஒரு எழுப்புதல் நம்மளுக்குள்ள இருந்து எழும்பும் போது ஜனங்கள் ஆட்டோமேட்டிக்கா பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ண பிரயாணம் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ இன்றைக்கும் ஏன் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் அநேகர் இருக்கிறாங்க? எழும்பக்கூடிய மேகம், எழும்பக்கூடிய ஆட்கள் எழும்பல. எழும்ப வேண்டியவங்க எழும்பாததுனால பிரயாணம் பண்ண வேண்டியவங்க, அதாவது ரட்சிக்கப்பட வேண்டியவங்க ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க நம்மளுடைய தேசத்துல. மனம் திரும்ப வேண்டியவங்க மனம் திரும்பாம இருக்கிறாங்க. காரணம், குறித்த நேரத்துல ஒரு எழுப்ப எழும்ப வேண்டிய ஒரு மேகம் நம்மளுக்குள்ள இருந்து எழும்பல. அநேகருடைய பிரயாணம் இன்று தடைப்பட்டு போயிருக்கிறது. ஆஹ் ஒரு காலத்துலயும் பாத்தீங்கன்னா ஆஹ் அஞ்சு லட்சம் மக்கள் தொகை இருக்கும்போது ஐம்பதாயிரம் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்களாம். இத வந்து த டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்ற புக்ல ஜவஹர்லால் நேருவால சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்து லட்சம் மக்கள் தொகை இருந்த இந்த தேசத்துல ஐம்பதாயிரம் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னா அதுல அது எப்படின்னா ஒரு பத்துல ஒரு பங்கு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு யோசிச்சு பாருங்களேன், ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட கிறிஸ்தவர்கள் இல்ல, வரல. அந்த ரெண்டு கணக்கெடுப்புல ரெண்டு பர்சன்டேஜ் கூட இல்ல. அப்ப என்ன காரணம் பார்த்தா, மேகம் சரியா நம்ம சரியா எழும்பல, எழுப்புதல் இல்லாததுனால, ஜனங்கள் சரியா எழுப்புதல் அடையாததுனால, ஊழியர்கள் சரியா எழுப்புதல் அடையாததுனால, விசுவாசிகளாகிய நம்மளுக்குள்ள சரியான எழுப்புதல் வராததுனால ஜனங்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பு, ஜனங்களுக்குள்ள ஒரு விடுதலை இல்ல. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பேர் வெறும் கல்லையும் மண்ணையும் வணங்கிட்டு அஹ் மெய்யான தேவனுடைய அந்த ருசி பார்த்தல யாருமே வந்து நிறைய பேர் வந்து ருசி பார்க்காம இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை ஜனங்கள் வந்து ஆண்டவரை அறியாதவர்கள் இருக்கிறாங்க நம்மளுடைய தேசத்துல.
அப்போ ஜனங்களுக்குன்னு ஒரு மோட்ச பயணம், ஒரு ரட்சிப்பின் வாழ்க்கை துவங்கலை. இதற்குரிய பிரயாணம் பண்ணாம ஒன்று ஜனங்கள் வந்து ஒன்றுக்கும் உதவாத இப்படி இப்படிப்பட்ட ஒரு உண்மையான தெய்வத்திற்குரிய ஒரு பிரயாணம் பண்ணாம, ஒரு வ- பரலோகத்தை நோக்கிய ஒரு பிரயாணம் ஒரு வாழ்க்கையில இல்லாம ஒண்ணுத்துக்கும் உதவாத பல காரியத்துல வந்து இப்ப இருக்கிற ஜனங்கள் வந்து சிக்கி இருக்கிறாங்க. முப்பத்தி ஏழாவது வசனத்திலையும் பார்த்தோம்னா, எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். அப்போ ஜனங்கள் எப்போது கர்த்தரை நோக்கி போக ஆரம்பிப்பாங்கன்னா, நான் எப்ப எழும்புறேனோ அப்பதான் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் தடைப்பட்டு இருக்கிறதுனா அதற்கு நான் தான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறேன். ஆமென். கிறிஸ்துவை அறிந்து நான் எழும்பல அப்படின்னா அதற்கு நான் தான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான காரியம். இன்றைக்கும் ஒரு காரியத்தை நம்ம தெளிவா புரிந்து கொள்ளலாமா? ஜனங்கள் ரட்சிக்கப்படல, ஜனங்கள் எழும்பல, ஜனங்கள் ஆண்டவர்கிட்ட நெருங்கல அப்படின்னா நான் சரியா ரட்சிக்கப்படல, நான் சரியா எழும்பல, நான் சரியா தேவனுக்கென்று பணிய சரியா செய்யல. அப்போ கர்த்தர் எல்லார் மேலயும், நம்ம எல்லார் மேலயும் ஒரு வல்லமையை வைத்திருக்கிறார். ஆமென். ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார், ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். அப்போ எனக்குள்ள இருக்க அந்த மேகம் எழும்பும் போதுதான் ஜனங்கள் எல்லாம் புறப்பட்டு போக முடியும். அப்போ வாசஸ்தலத்திற்கு மேல மேகம் எழும்பும் போது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் அது தெரியறதன் மூலியமா தான் அவங்க வந்து அதை வைத்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா பிரயாணம் பண்ணுகிறாங்க. அப்போ நம்ம மேல உள்ள மகிமையும் அப்படியாக நம்ம எழும்பும் போது எல்லாருக்கும் காணப்படும். நம்ம ஏசாயா அறுபது இரு அறுபது ஒண்ணாம் அதிகார ஒண்ணாம் வசனத்திலையும் கூட பார்க்கிறோம், எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது அப்படின்னு. அப்போ கர்த்தருடைய மகிமை நம் மீது உதிக்கும் போது ராஜாக்களும் நம்ம இடத்துல நடந்து வருவாங்க அப்படின்னு வசனம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட காரியம் நம்ம இடத்துல காணப்படணும்னா அவருடைய மகிமை நம்மிடம் காணப்படணும். நம் அந்த மகிமை நமக்குள்ள வரணும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு பெரிய எழுப்புதல் நிச்சயமாக வரணும். அப்படிப்பட்ட எழுப்புதல் நம்மளுக்குள்ள வரும்பொழுது அநேகர் ஆண்டவரை நோக்கி, பரலோகத்தை நோக்கி செல்லப்பட முடியும். அப்படியான ஒரு காரியத்தை தான் இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் ஆண்டவர் வந்து ஆஹ் காத்து கொண்டிருக்க, நம்மளுக்காக வந்து என்ன செய்யறாரு? காத்து கொண்டிருக்கிறாரு. யாரு எழும்புவா எனக்காக, யாரு எனக்காக போவா, யாரு எனக்கா எனக்கு யாரு வந்து இப்படி சிக்கி தவிக்கிற இந்த ஜனங்களுக்காக ஜனங்கள் ஒண்ணு ஜனங்களுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவா, ஆஹ் தடையான தடைகளை எல்லாத்தையுமே வந்து யாரு உடைப்பா, யாரு ஜனங்களை நடத்துவா, ஜனங்களை யார் வந்து பெருவெள்ளம் போல கர்த்தரிடத்துல கொண்டு போவா, யாரு கர்த்தருக்காக பயங்கரமான காரியத்தை செய்வான்று ஆண்டவர் வந்து நம்மளிடத்துல நம்மளிடத்துல எழும்ப போகிற அந்த மேகத்தை குறித்து காத்து கொண்டிருக்கிறார், நம்மளை வந்து தேடி கொண்டிருக்கிறாரு. அப்போ மேகம் எழும்பலன்னா ஜனங்கள் பிரயாணம் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கும் ஜனங்கள் ரட்சிக்கப்படல ரட்சிக்கப்படலன்னு நம்ம வந்து என்ன செய்யறோம், புலம்புறோம், நம்ம வந்து என்ன செய்யறோம், குறை சொல்றோம். ஆனா நம்மளுடைய எழுப்புதல் ஜனங்களுக்காக இருக்கணும், இருக்கு இருக்குதா அப்படின்றத நம்ம இன்னைக்கு வந்து சிந்தித்து பார்ப்போமா? நாம சரியா எழுந்திருக்கிறோமா? நம்ம ஆண்டவரை பத்தி அறிந்திருக்கிறோம், ஆண்டவரை பத்தி நம்ம அநேக காரியங்களை கேட்கிறோம், அநேக ஆசீர்வாதத்தின் மெசேஜ் கேட்கிறோம், அநேக அநேக காரியங்களை நம்ம கேட்கிறோம் ஒவ்வொரு நாளும். அப்ப நம்ம சரியா எழும்பியிருக்கிறோமா? நம்ம சரியா ஆண்டவருக்காக ஓடுறோமா? நம்ம சரியா ஆண்டவருக்காக நிக்கிறோமா? நாம சரியான நேரத்துல சரியா எழும்பி இருக்கிறோமா? மேகம் எழும்புகிற நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ண மாட்டாங்கன்னா, நாம எழும்ப வேண்டிய நாளுல எழும்பாததுனால பிரயாணம் பண்ண வேண்டிய நாள்ல ஜனங்கள் பிரயாணம் பண்ண முடியாது, ஜனங்கள் ரட்சிக்கப்பட முடியாது. இன்றைக்கும் சரியா நம்ம எழும்ப ஆரம்பிச்சோம்னா கர்த்தர் நம்மை கொண்டு பலத்த காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல இன்னொரு காரியத்தை பார்த்தோம்னா, அப்படியாய் அந்த மேகமானது இந்த இடத்திலும் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தக்கூடிய மேகமா இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம இந்த மேகமானது அந்த வனாந்திரத்தினுடைய உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஒரு மேகமா இருக்கிறது. பகலில மேகஸ்தம்பத்தின் மூலியமாய் அவர்களோடு கூட ஆண்டவர் இருந்தாரு. அப்படியாய் உஷ்ணமான அந்த வனாந்திரத்திலையும் அந்த ஜனங்களுக்கு ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தது. அவங்க வந்து வெயில்ல அந்த உஷ்ணத்துல பாதிக்கப்படாதபடிக்கு, சாகாதபடிக்கு அவர்களுக்கு அந்த மேகம் அப்படியாய் பாதுகாப்பாய் ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆஹ் ஒரு வழிநடத்துதலா இருந்தது. இன்றைக்கும் அநேகர் உலகத்தின் நாச மோசங்கள், உலகத்தின் கொடுமைகள், உலகத்தின் அசுத்தங்கள், உலகத்தின் பொல்லாத காரியங்கள் எல்லாம் ஜனங்களை வந்து என்ன செய்யுதுன்னா வாட்டி வதைக்கக்கூடிய காரியமா இருக்கிறது. அவங்கள ஜனங்களை என்ன செய்யுதுன்னா நிர்மூலமாகாதபடிக்கு, ஜனங்கள் அழியாதபடிக்கு நாம எழும்பி நின்னோம் நின்னோம்னா நம்மளுடைய ஜபத்தின் மூலியமா, நம்மளுடைய வார்த்தையின் மூலியமா, நம்மளுடைய ஊழியத்தின் மூலியமா, நம்மளுடைய கிரியையின் மூலியமா, நம்மை கொண்டு கர்த்தர் செய்யும் காரியம் மூலமா இந்த ஜனங்கள் இன்றைக்கும் காப்பாற்றப்படுவாங்க. உலகத்துல பொல்லாத காரியங்கள் ஜனங்களுக்குள்ள வராதபடிக்கு நாம கர்த்தருக்குடைய கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு அவ கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு ஆஹ் எப்படி சொல்றதுன்னா அவரை கொண்டு வ வருகிறவர்களா, அந்த பிரஸ் அந்த பிரசன்னத்தை கொண்டு வருகிறவர்களா இருப்போமானால், தேசத்துல கர்த்தருடைய பிரசன்னத்தை நம்ம கொண்டு வருகிறவர்களா இருப்போமானால், நம்மை கொண்டு இந்த ஜனங்களை, இந்த தேசத்தை கர்த்தர் பாதுகாக்கிறவராய் இருக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சோ எழும்ப வேண்டிய நாம இன்றைக்கு எழும்பணும். அவருக்காக எழும்புவோமானால் எதை எது எதுக்கோ நம்ம வந்து வைராக்கியம் பாக்குறோம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல நம்ம எது எதுக்கோ வந்து வைராக்கியம் கொண்டு எழும்புற நம்ம, நம்மள வந்து ஒருத்தவங்க ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா, ஒருத்தவங்க நம்மள ஒரு ஒரு காரியம் நம்மள பின்னாடி பேசினா கூட வந்து நம்ம என்ன செய்யறோம்னா அதுக்கெல்லாம் வந்து நம்ம பொங்கி எழும்புறோம். ஆனா இன்றைக்கு ஆண்டவருக்காக இந்த உலகத்துல நாம வந்த நோக்கத்தையே மறந்துடுறோம் இல்லையா? மறந்துட்டு அப்போ தேவையில்லாத காரியத்திற்கெல்லாம் நம்ம வந்து எழும்புறோம். அது எல்லாத்தையும் உதறி விட்டு ஆண்டவருக்காக வைராக்கியமாக இன்றைய நாட்கள்ல நம்ம எழும்புவோமா? அப்படியாய் கூட இந்த புதிய ஏற்பாடுல ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட காரிய, பழைய ஏற்பாடுல ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார். புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம பார்த்தோம்னா புதிய ஏற்பாடினுடைய காலத்திலும் கூட உம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. யாராவது ஒருத்தர் வாசிங்களேன்.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தழைத்திருந்தார்கள். எல்லாருக்கும் பயமுண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது.
ஆமென். இந்த இடத்துலயும் இந்த அப்போஸ்தலர்கள் யார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறையப்படும் போது என்ன செஞ்சாங்க? அவங்க எல்லாரும் பயந்து ஓடினவங்களா, யாருமே வந்து கூட நிக்கல. இயேசு கிறிஸ்துவின் கூட நிக்க தைரியம் இல்லாத அப்போஸ்தலர்கள். இந்த இரண்டாம் அதிகாரத்திலையும் நம்ம பார்த்தோம்னா ஒன் இப்போ ஒன்னாவது வசனத்துல இருந்து நாலாவது வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா இந்த இடத்துலயும் வானம் திறக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர்கள் அவர்கள் மத்தியில இறங்கி வராரு. சோ கர்த்தருடைய மகிமை அவர்கள் மேல காணப்படுது. ஆண்டவருடைய அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த தரிசனம், அந்த ஊழியம், கிருபை, அந்த எழுப்புதல் என்கிற மேகம் எழும்பி மேல வருது. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்படும் போது பயந்து ஆஹ் ஒருத்தர் கூட இல்லாத ஒரு ஒருத்தர் கூட இல்லாம ஓடிட்டாங்க. நாற்பத்தி மூணாவது வசனத்திலயும் அவங்கள பார்த்து எல்லாரும் பயம், அவங்கள பார்த்து எல்லாருக்கும் என்ன செஞ்சுச்சு, பயம் வந்துச்சு அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களா அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. அன்றும் ஆஹ் என்ன செய்யறாங்கன்னா, உயிர் பயம் கொண்டு பயந்து ஓடி போய் தன்னை மறைத்து கொண்டு உயிரை காப்பாத்த ஆண்டவரையும் ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தையும் ஊழியத்தையும் ஆண்டவர் கொடுத்த கிருபையையும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போனவங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் வரும் பொழுது, ஒரு எழுப்புதல் தீ வரும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அவர்கள் யார பார்த்துலாம் பயந்தாங்களோ அவங்கெல்லாம் இவங்களை பார்த்து பயப்படுகிற ஒரு சூழல் உண்டாயிற்று. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்யப்பட்டன. ஒன்றுமே செய்ய முடியாம ஓடுனவங்க அநேக அற்புதங்களையும் அற்புதங்களை செய்யும்படியாக மாறுறாங்க. ஆமென். அப்போ காரணம் அவங்க மேல இறங்குன அந்த அபிஷேகம். நாற்பத்தி ஏழாவது வசனம் கூட வாசிப்போம். ஆஹ் இந்த அப்போஸ்தலர் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க யாராவது.
தேவனை தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
ஆமென். இந்த அப்போஸ்தலர்கள் எழும்பினதுனால கர்த்தர் அவர்களை கொண்டு செய்த கிரியைகளினால சபையில சேர்த்து கொள்ள முடியாம இருந்தவர்கள், ரட்சிக்கப்படாம இருந்தவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ அந்த அத்தனை ஜனங்களும் அஹ் சபையை நோக்கி, பரலோகத்தை நோக்கி, கிறிஸ்துவை நோக்கி பிரயாணம் பண்ண முடியாம இருந்தாங்க அத்தனை வருஷமா. ஆனா அப்போஸ்தலர்கள் எழும்பின போதோ அந்த ஜனம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு அனுதினமும் சபைக்குள்ள சேர்க்கப்பட்டாங்க. தினமும் அந்த காரியம் நடந்தது, அனுதினமும் சபைக்குள்ள சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ தினமும் அந்த காரியம் நடந்தது அப்போஸ்தலருடைய காலத்துல. அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான காரியம் இல்ல? தினமும் வந்து அனுதினமும் சபைக்குள்ள வந்து அஹ் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம், அடையாளங்கள்ல. அப்போ நம்ம மூலமாகவும் இப்படி அனுதினமும் ஆத்துமாக்கள் சபைக்குள்ள சேர்த்து கொள்ளப்படணும்னா நம்மிடம் இருந்து ஒரு எழுப்புதல் மேகம் எழும்பணும். ஹல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட பிரயாசம் தான் நம்மளுக்குள்ள இன்றைய நாட்கள்ல தேவையா இருக்கிறது. அன்று பழைய ஏற்பாடு காலத்துல மேகம் வந்து வெளியில இருந்தது. இன்று புதிய ஏற்பாடு காலத்துல அந்த மேகம் பரிசுத்த ஆவியானவர் யாருக்குள்ள இருக்கிறாரு? நம்மளுக்குள்ளதான் இருக்கிறாரு. ஆமென். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க, அவர் நம்மளுக்குள்ள இருக்கிறாரு. அப்போ நம்மளுக்குள்ளதான் மகிமையான தேவன் வாசம் பண்ணுகிறாரு. வெளியே இருந்த மேகம் மூலியமாகவே அவ்வளவு கிரியைகள் நடக்குதுன்னா, அந்த வெளியே இருந்த மேகமானது நம்மளுக்குள்ள, அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்குள்ள வரும் வரும் பொழுது அது வந்து அந்த பரிசுத்த ஆவியானவருடைய ரட்சிப்பு நம்மளுக்குள்ள வருமானால் நம்மை கொண்டு எப்படிப்பட்ட எழுப்புதலும் பலத்த காரியங்களும் பலத்த அறுவடையும் நடைபெறும் இந்த தேசத்துல என்பதை நம்ம யோசிச்சு, அந்த விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்த்தாலே நம்மளுக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்குதுல்ல. ஆஹ் அப்போ ஆஹ் இந்த அப்போஸ்தலர்களுக்குள்ள இப்படிப்பட்ட மேகம் எழும்ப எழும்புனா எழும்புனாதான் ஆஹ் கர்த்தருடைய அபிஷேகம் அவங்கள நிரப்புனதாலதான், கர்த்தர் அவங்களை கொண்டு பலத்த காரியம் செய்ததுனாலதான் சபைக்கு நேராய், பரலோகத்திற்கு நேராய், கிறிஸ்துவிற்கு நேராய் வர தடைப்பட்ட ஆத்துமாக்களுடைய தடைகள் உடைக்கப்பட்டு அவர்கள் சபையை கிறிஸ்துவை நோக்கி, இயேசுவை நோக்கி, பரலோகத்தை நோக்கி பிரயாணப்பட ஆரம்பிச்சாங்க. அனுதினமும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருந்தாங்க. அனுதினமும் சபைகள் நிரப்பப்பட்டது, பரலோகம் நிரப்பப்பட்டது. அநேக அநேகருடைய வாழ்க்கை சமாதானமாய் நிரப்பப்பட்டது. ஆமென். சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் காணப்பட்டது. அப்போ இந்த அப்போஸ்தலர்கள் எழும்புற வரைக்கும் ஜனங்கள் எல்லாம் எழுப்பப்படாம இருந்தாங்க. என்றைக்கும் அந்த அப்போஸ்தலர்களுக்குள்ள என்றைக்கு வந்து அந்த அப்போஸ்தலருக்குள்ள அந்த ஒரு எழுப்புதல் என்னும் மேகம், ஆஹ் எழுப்புதல் என்னும் மேகம் வந்து எழும்புச்சோ, அந்த அக்கினி இறங்குச்சோ, ஜனங்கள் எழுப்புதல் அடைய ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. இதுதான் ஒரு உண்மையான ஒரு எழுப்புதல். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க ஆமேன்னு சொல்லுவோமா? இதுதான் நம்மளுடைய ஒரு உண்மையான ஒரு எழுப்புதல். இன்றைக்கும் அநேகர் சபைக்கு வர முடியாம இருக்கிறாங்க, அநேகர் ஆண்டவரை அறியாம இருக்கிறாங்க. காரணம், நாம இன்னும் சரியா எழும்பல, நம்மளுக்குள்ள அந்த அக்கினி இன்னும் செயல்படல, நாம போய் ஆண்டவருக்கென்று நிக்கல, நாம போய் ஆண்டவருக்கென்று கிரியை செய்யல, நாம போய் ஆண்டவருக்கென்று பேசாததுனால அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளும் பரலோகத்திற்குள்ளும் வர முடியாம இருக்கிறாங்க. இன்றைக்கும் நம்மளுக்குள்ள இருக்கும் மேகம், அக்கினி, அபிஷேகம் எழும்புமானால் அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஜனங்கள் கிறிஸ்துவிற்கு நேராக நடத்தப்படுவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியா நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்துல நம்மளை வந்து நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்மளிடத்துல இருந்து அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகமான மேகம் இன்றைக்கு நிச்சயமா எழும்பும். ஆமென், ஹல்லேலூயா. யாரெல்லாம் இந்த நேரத்துல விசுவாசிக்கிறீங்க, நம்ம ஒப்பு கொடுப்போம் ஆண்டவரிடத்துல. நான் இன்னைக்கு எழும்பணும் ஏசப்பா, நான் இன்னைக்கு எழும்பணும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எது எதுக்கெல்லாம் நம்ம எழும்பி இருக்கிறோம். தேவையில்லாத காரியத்திற்கெல்லாம், ஒண்ணுத்துக்குமே உதவாத காரியத்துக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ரைஸ் ஆகி என்ன பண்றோம்னா, நம்மள நம்மளே டென்ஷன் பண்ணி நம்ம நம்மளுடைய குடும்பத்தினுடைய சமாதானத்தை கெடுத்து, நம்ம சுற்றி உள்ள நம்மளுடைய நிம்மதியை கெடுத்து, நம்ம நிறைய காரியங்கள்ல என்ன செய்யறோம்னா நம்மளை ஈடுபடுத்திக் கொள்கிறோம். ஆனா இன்றைக்கு அந்த அப்போஸ்தலர்களுக்குள்ள அந்த அபிஷேகம் இறங்கும் போது, அந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் போது, எப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் எல்லாம் வந்து, எப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்கள பார்த்து பயந்து ஓடுன அந்த அப்போஸ்தலர்கள் மூலியமாய் அவர்களை அப்போஸ்தலர்களை பார்த்து பயப்படும் வண்ணமாய் வந்து ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கொடுக்கிறார். இன்றைக்கும் நம்ம சபைக்கு போறோம் வரோம் அப்படின்னு இல்லாம நம்மளை கொண்டு நம்ம ஒரு மூலையில இருக்கிறோம், நம்ம ஒரு மூலையில இருக்கிறோம், நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்காம நம்ம இன்னைக்கு முழங்கால்ல நம்மளுடைய தேசத்திற்காக, நம்மளுடைய தேசத்தினுடைய அழிவுக்காக யோசிச்சு பாருங்களேன். இந்த கடைசி காலத்துல எத்தனை பேர் கொத்து கொத்தாய் ஆண்டவரை அறியாமல் இறந்து போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைமையில நம்ம யாருக்கு, நம்ம தான் வந்து அதற்கு பொறுப்பாளியாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவர் நம்-, நம்மளை அனுப்பின நோக்கத்தை நம்ம நிறைவேற்றுகிறோமா இந்த நாட்கள்ல? நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய சூழல் அப்படின்னு நம்ம இருக்கிறோம் இருக்கிறோமா? இல்ல நம்மளுடைய பெருமை, நம்மளுடைய வந்து போட்டிகள், பொறாமைகள், இந்த மாதிரியான காரியத்திற்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கிறோமா? இல்ல கர்த்தர் நம்ம மேல வைத்திருக்கிற தரிசனத்திற்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கிறோமா? எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பொறுமை இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து தாழ்மை இருக்கிறது, எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கண்டிப்பா அதெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கிறது. எல்லாம் அப்படியே ஒரு விசையாய் கண்களை மூடி நம்ம சிந்திப்போமா? இந்த வேளையில நம்மளுக்குள்ள இருக்கிற எந்தெந்த காரியம் ஆண்டவருக்கு பிரியமா இல்லாத காரியம் இருக்குதோ எல்லாத்தையும் ஒரு விசையா ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் உமக்கு பிரியமில்லாத காரியம் நிறைய வச்சிருக்கிறேன் ஏசப்பா. என்னில் இருக்கிற அப்பா என் கண்களில் இருக்கிற பாவங்கள், என்னுடைய நாவின் மூலியமாய் வருகிற பாவங்கள், என்னுடைய பேச்சின் மூலியமாய் வருகிற பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திற்குள்ள நான் கொடுக்கிறேன் ஏசப்பா, கொடுக்கிற ராஜா. ஆண்டவரே எனக்குள்ள அந்த மேகம் எழும்புங்க, எனக்குள்ள அந்த மேகத்தை எழுப்புங்க ஏசப்பான்னு கேட்போமா? ஏசப்பா எனக்குள்ள அந்த மேகத்தை நீங்க எழுப்பிடுங்க அப்பா, அந்த ஆத்தும தாகத்தை எனக்குள்ள எழுப்பிடுங்க அப்பா, அந்த தேசத்திற்குரிய அந்த ஆத்தும தாகம் அந்த பாரத்தை எனக்குள்ள நீங்க எழுப்பிடுங்கப்பா. அன்றும் பயந்து போன அப்போஸ்தலர்களுடைய வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தி ஒரு எழுப்புதல் என்னும் மேகத்தை அவர்களிடத்துல எழுப்பினீரே ராஜா. அவர்களை கொண்டு பலத்த அற்புதத்தை செய்தீரே, அனுதினமும் ஜனங்களை சபையில சேர்த்து கொள்ள செய்தீரே. அப்படியாய் பாரத்தையும் அப்படிப்பட்ட ஒரு பாரத்தையும் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தையும் அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தையும் எங்களுக்கு தாங்க ஏசப்பான்னு கேட்போமா? எங்களுக்கு தாங்க ஏசப்பா, அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தை எங்களுக்குள்ள தாங்க ராஜா. எங்களையும் எழுப்புங்க அப்பா, நாங்களும் உம்முடைய மேகமாக எழும்பணும். அநேகரை நாங்க உமக்கு நேராக கடந்து செல்ல அப்பா பிரயாணம் பண்ண நாங்க உதவியா இருக்கணும் ராஜா. தகப்பனே, வெறும் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை வைத்துக் கொள்ளாதபடிக்கு நாங்க அப்பா உமக்குரியவர்களாய் வாழும்படியாய் தகப்பனே இந்த வேளையில எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களுடைய ஜனத்தை, எங்களுடைய தேசத்தில் உள்ள ஜனங்கள் அப்பா தகப்பனே எவ்வளவு பேர் உம்மை அறியாமல் அழிந்து போயிறாங்க ராஜா. எவ்வளவு பாவங்கள் எங்களுடைய தேசத்தை சுற்றிலும் காணப்படுகிறது தகப்பனே. இயேசப்பா நாங்கள் எங்களுடைய முழங்காலை முடக்கி அப்பா திறப்பில நிற்கும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. அந்த ஜெப மேகமானது எழும்பணும் அப்பா, எங்க மேல எழும்பணும் ராஜா. அந்த எழுப்புதல் மலை எங்களுடைய தேசத்தின் மீது இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும் ராஜா. அந்த மன்றாடி ஜெபிக்கக்கூடிய அந்த திறப்பில நின்று ஜெபிக்கக்கூடிய அந்த வல்லமையை நாங்கள் தரித்து கொள்ளும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா, அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே, அர்ப்பணிக்கிறோம் ராஜா, அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஜபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மலை இறங்கணும், என் தேச எல்லை எங்கும். சொல்லுவோமா? ஜபமேகம் எழும்பணும், எழுப்புதல் மலை இறங்கணும், என் தேச எல்லை எங்கும். மன்றாடி ஜபிக்கிறேன் திறப்பின் வாசலில் நின்று அப்பா, மன்றாடி ஜபிக்கிறேன் திறப்பின் வாசலில் நின்று.
பஞ்சமே இல்லாத பாரத தேசம், பாவமே இல்லாத பாரத தேசம், பஞ்சமே இல்லாத பாரத தேசம், பாவமே இல்லாத பாரத தேசம், ஊழல்கள் குற்றங்கள் சாபங்கள் நோய்கள் இல்லாத பாரத தேசம், ஊழல்கள் குற்றங்கள் சாபங்கள் நோய்கள் இல்லாத பாரத தேசம். அப்பா தந்துருங்கப்பா. பொழிந்தருளும் தேசமெங்கும் அபிஷேக பெருமழையாய், பொழிந்தருளும் தேசமெங்கும் அபிஷேக பெருமழையாய், பொழிந்தருளும் தேசமெங்கும் அபிஷேக பெருமழையாய், பொழிந்தருளும் தேசமெங்கும் அபிஷேக பெருமழையாய், மன்றாடி ஜெபிக்கிறேன் திறப்பின் வாசலில் நின்று. எல்லாரும் சொல்லுவோமா? மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று. அப்பா மன்றாடி ஜெபிக்கிறோம் திறப்பின் வாசலில் நின்று. தகப்பனே ராஜா, அந்த ஆதி கால அற்புதங்கள் அடையாளங்கள் தகப்பனே, ஆதி திருச்சபையினுடைய அற்புதங்கள் அடையாளங்கள் எங்களுடைய தேசத்துல எங்களுடைய திருச்சபையின் மத்தியில கிறிஸ்தவராகிய எங்களுக்குள்ள எழும்படுமே ராஜா, எழும்படுமே தகப்பனே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அப்பா நாங்கள் வெறும் பெயர் கிறிஸ்தவர்களா இல்லாதபடிக்கு தகப்பனே உமக்காக எழும்பும்படியாய், உமக்காக நாங்கள் ஏதேனும் செய்யும்படியாய் தகப்பனே, எங்களுடைய தேசத்தின் அழிவில் அழிவுல அப்பா தகப்பனே அநேகர் அழிந்து போய் கொண்டிருக்கிறாங்களே, இதற்கு தகப்பனே அப்பா ஒரு பகுதியில நாங்க இருக்கும்படியா எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி, ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை முழுவதுமாய் தரம் தாழ்த்தி உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தகப்பனே இந்த வேளையில வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலேயும் ஒரு ஆத்தும தாகத்தை நீர் ஏற்படுத்தின கிருபைகளுக்காய் நன்றி. ஒரு ஆத்தும பாரத்தை நீர் ஏற்படுத்தின கிருபைகளுக்காய் நன்றி ராஜா. இனியும் தகப்பனை சோர்ந்து தகப்பனை சின்ன சின்ன காரியங்களுக்காய் நாங்கள் முடங்கி போயிடாதபடிக்கு தகப்பனே நாங்கள் எழுந்து பிரகாசிக்கும்படியாய் உமக்கென்று தகப்பனை இந்த தேசத்திற்கென்று மன்றாடி ஜெபிக்கக்கூடிய ஜெப வீராங்கனைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஜெப வீரர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றி கொடுங்க ராஜா. அப்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் மாத்திரம் பெருகுங்க சுவாமி தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே தனித்தனியாய் பேர் பேராய் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் கொடுக்கிறோம். இந்த வேளையிலும் இந்த காலை முதல் இந்த இரவு வேளை வரைக்கும் உம்முடைய பிரசன்னத்தினால நீங்க எங்களை நிரப்பி இருக்கிறீங்களே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க சந்தித்திருக்கிறீங்களே தகப்பனே. எங்களுடைய எல்லா விதமான பலவீனங்களில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கி இருக்கிறதே தகப்பனே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த வேளையிலும் தகப்பனே ஏசப்பா, நாங்கள் தூங்கும் போதும் எல்லாரோடும் கூட உம்முடைய கிருபை அளவில்லாமல் இருக்கட்டும். நாளை தினத்தில எழுந்து தகப்பனே ஏசப்பா அன்றாட வேலைகளை நாங்கள் பார்க்கும்படியாய் எங்களுடைய ஒவ்வொரு ஜபத்திலும் நாங்கள் இணைந்து தகப்பனே இன்னும் அதிக அதிகமா எங்களுடைய ஆவிக்குரிய நாங்க வாழ்க்கையை நாங்கள் வளர்த்துக் கொள்ளும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி, உம்முடைய இரக்கங்களுக்காய் நன்றி. இன்றைக்கு ஒரு காரியத்தை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர், இன்றைக்கு ஒரு காரியத்தை நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறீர் ராஜா. அப்படியாய் தகப்பனே ஏசப்பா நாங்கள் உமக்கென்று ஓடும்படியாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் பெருகுங்க, உம்முடைய கரத்திற்குள்ளாய் கொடுக்கிறோம் சுவாமி. மீட்பரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.